அனைவருக்கும் இனிய வணக்கம். காங்கிரஸ் கட்சியில் எம்எல்ஏவாக இருந்து வரும் விஜயதரணி பாஜகவில் இணைவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அக்கட்சி வட்டாரம் கலவரம் அடைந்திருக்கிறது. அதோடு தான் மட்டுமின்றி இன்றும் சில எம்எல்ஏக்களும் சேர்த்து கொண்டு அவர் பாஜகவில் இணைவதால் எஞ்சியுள்ள காங்கிரஸ் எம்எல்ஏக்களும் அடுத்தடுத்து பாஜகவை தாவி விடுவார்கள் என்று தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் புதிய தலைவராக இருக்கும் செல்வ பெருந்தகை கடுமையான அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை எப்பொழுதுமே கோஷ்டி மோதல் வெடித்து கொண்டே இருக்கும். இதனால் மட்டும்தாங்க இந்த மாதிரி நடக்குது. இதன் காரணமாக ஒருவருடைய வளர்ச்சியை இன்னொருவர் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். இதனால் காங்கிரஸ் இருந்தால் தங்களுக்கு வளர்ச்சி இல்லை என்று நினைக்கும் பலரும் பாஜகவில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்காடு சட்டமன்ற தொகுதியில் 3 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற விஜயதாரணி தமிழக காங்கிரஸ் கட்சியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காததால் தற்பொழுது பாஜகவில் இணைவதற்கு தயாராகிவிட்டார். அதோடு பாஜகவை பொறுத்தவரை மாற்றுக் கட்சியில் இருந்து வரும் நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். அதிலும் விஜயதாரணி போன்றவர் தற்பொழுது எம்எல்ஏ எம்பிவாக இருந்து கொண்டிருக்கும் நபர்களை பாஜக வரும் பொழுது அவர்களுக்கு மரியாதையே வேறு. அந்த வகையில் தற்பொழுது டெல்லி பாஜக மேலிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் விஜயதரணி தனது சொந்த மாவட்டமான கன்னியாகுமரி எம்பி தொகுதியில் போட்டியிடுவதற்கு பாஜகவில் கோரிக்கை வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக கடந்த 3 முறை காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கும் விஜயதரணி மீது எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளும் கிடையாது. அதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவருக்கென்று ஒரு நல்ல பெயர் இருந்து வருகிறது. அதோடு பாஜகவில் கன்னியாகுமரி தொகுதியில் பொன் ராதாகிருஷ்ணன் தொடர்ந்து போட்டியிட்டு வருகிறார். என்றாலும் அவர் முன்பு போன்று இப்பொழுது ஆக்டிவாக இல்லை. இதனால் இந்த முறை விஜயதரணிக்கு கன்னியாகுமரி எம்பி தொகுதி கண்டிப்பாக கிடைக்கும், பாஜக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறதுங்க. அதோடு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கட்சிக்கு உண்மையாகவும் கடுமையாகவும் உழைப்பவர்கள் கைவிட மாட்டார்கள். அப்படிதான் பாஜக தலைவர் அண்ணாமலை மீது கட்சியில் இருந்தும் வெளியிலிருந்தும் எத்தனையோ புகார்கள் சென்ற பொழுதும் அவரது உண்மையான உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரை தொடர்ந்து தலைவராக வைத்திருப்பதோடு அவர் சொல்லும் கருத்துக்களையும் டெல்லி மேலிடம் ஏற்றுக்கொண்டு வருகிறதுங்க.
அதேபோல் அண்ணாமலைக்கு முன்பு தமிழக பாஜக தலைவராக இருந்த எல். முருகன் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த போதும் அவரது மத்திய இணையமைச்சர் ஆகிவிட்டார். அதோடு பல சீனியர்களுக்கு ஆளுநர் பதவி கொடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக காங்கிரஸ் கட்சியில் இருந்து பல முக்கிய தலைவர்களும் பாஜகவில் இணைந்த வண்ணம் உள்ளார்கள். இந்த பட்டியலில்தான் தற்பொழுது தமிழக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த விஜயதரணி எம்எல்ஏ பதவியை உதறிவிட்டு பாஜகவிற்கு வரப்போகிறார். அதனால் அவருக்கு கண்டிப்பாக பாஜகவில் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து இந்த முறை கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடுவதற்கு அதிக வாய்ப்பு அளிப்பார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறதுங்க. தமிழகத்தில் திமுக, அதிமுக, பாஜக என்ற மூன்று கூட்டணிகள் வரப்போகிற மக்களவை தேர்தலில் களமிறங்க போகிறாங்க. குறிப்பாக இந்த முறை பாஜக தனி கூட்டணி அமைத்து களத்தில் இறங்குவதால் திமுகவிற்கு தர்ம சங்கடம் ஏற்பட்டிருக்குங்க. காரணம், இதற்கு முன்பு அதிமுக இணைந்து பாஜக தேர்தலை சந்தித்ததால் பாஜகவிற்கு எதிர்ப்பு ஓட்டுகள் அனைத்தும் திமுகவுக்கு கிடைத்தது. ஆனால் இப்பொழுது அதிமுகவும் பாஜகவும் எதிர்ப்பு வாக்குகளை வைத்திருப்பதால் பாஜகவின் எதிர்ப்பு வாக்குகள் திமுக, அதிமுக என இரண்டாக பிரிந்துவிடும். இதனால் பாஜகவின் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அதிமுக தனித்து போட்டியிட்டாலும் வெற்றி பெற முடியாது என்று போகும் பாஜக வளர்ச்சியால் அதிமுகவிற்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் தனித்து போட்டியிட்டு தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, பாஜக கூட்டணிக்கு செல்ல வேண்டாம் என அவர் முடிவெடுத்துவிட்டார். அதிமுகவின் இந்த முடிவுதான் தற்பொழுது திமுகவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. யாருமே எதிர்பார்க்காத வகையில் பாஜக கூட்டணி கூடுதலான தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் எதிர்காலத்தில் இன்னும் அழுத்தமாக தமிழகத்தில் காலூன்றி விடுவார்கள். மு.க. ஸ்டாலின் கடுமையான பீதியில் இருக்கிறார். இப்படி நிலையில் அதிமுக கட்சிகளை எப்படியாவது இணைத்து விட வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். தமிழக மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் அவர் பல முறை எடப்பாடியை சந்தித்து பேசிய போதும் அதற்கு உடன்பாடு எட்டப்படவில்லை. சில தினங்களுக்கு முன்பு டெல்லி சென்று பிரதமர் மோடியை சந்தித்த ஜி.கே. வாசன் அதிக நிலைப்பாட்டை கூறியதால் அடுத்தபடியாக உள்ள சில கட்சிகளை கூட்டணியில் தன்னை இணைத்துவிடப் போவதாக உத்தரவாதம் அளிச்சிருக்காங்க. ஸோ நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெற உள்ள நிலையில் அரசியல் கட்சிகளில் தீவிர பிரச்சாரத்திலும் கூட்டணி பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டு வராங்க. மேலும் தேர்தலில் நிற்க சீட் கிடைக்காதவர்கள் அதிருப்தியில் இருப்பார்கள் ஆகியோர் கட்சியை விட்டு தாவி வருவதையும் இந்தியா முழுக்கவும் பார்க்க முடிகிறது. இது ஒரு புறம் இருக்க, இல்லாத வகையில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த காங்கிரஸ் தலைமையும் மாறிட்டு வருதுங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் புதிய மாற்றங்களை நீங்கள் பெறணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.